அரசாங்கம் வந்து இப்போ வந்து வேலை முடியாது போராட்டம் நடத்த விடாமல் நம்மளை திருவிழி அரசுன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க அதனால் உயரதிகளுக்கு நம்ம வந்து கோஆப்ரேட் பண்ணுறோம் அதில் எந்த மாட்டு கட்டும் இல்லை மொத்தம் மக்களும் நீங்கள் முடிவு பிடிக்கல உங்களுக்காக நம்ம வந்து போராட வந்திருக்கோம் எந்த ஒரு இல்லீகல் இதுவும் பண்ணுறதுக்கு நம்ம வரலை அதனால தான் முன்னுக்கூட்டி வந்தது அப்படி இல்லைன்னா வீட்டுக்கு வந்து காலையில் கிளம்பியிருப்போம்

மொத்த மக்களும் அடுத்த வந்து நீங்கள் தான் வந்து முடிவு பெறணும் மற்றபடி நம்ம இல்லீகல் ஆக்டிவ் எந்த இல்லை அவங்களுக்கான அவங்களுக்கு அதாவது எப்படி அந்த பாதிக்கப்பட்ட அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்காக நம்ம வந்தோம் அவங்களுக்கு பாதிக்கப்பட்ட மக்களுக்காக வந்தோம் அவங்களுடைய குற்றத்தை சொல்றதை ஸ்டாலின் அவர்கள் மு க ஸ்டாலின் அவர்களே நான் ஏற்கனவே சொல்றதுதான் தான் கடந்த ஆட்சியில் நாங்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்களை நாங்கள் ஆட்சி விட்டு நீக்கியிருக்கோம் இப்போ வந்து உங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு ஒரு இவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க அதை நீங்க பாத்துக்கோங்க சார் வாங்க சார் வாங்க வாங்க தலை